சிவனொலிபாதமலை யாத்திரை பருவகாலம் பூரணை தினமான இன்றுடன் ஆரம்பமாகின்றது. இம்முறை யாத்திரை பருவகாலத்தை ஆரம்பிக்கும் முகமாக ரத்தினபுரி பல்மதுளை கல்பொத்தவெல ரஜமகா விகாரையிலிருந்து சமன் விக்ரமமும் பூஜை பொருட்களும் சிவனொளி பாதமலையில் நேற்றிரவு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இதனையடுத்து இன்று அதிகாலை இடம்பெற்ற விசேட பூஜைகளைத் தொடர்ந்து 2016 தொடக்கம் 2017 ஆண்டுக்கான பருவகாலத்திற்கான சிவனொளிபாதமலை யாத்திரை பருவகாலம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சிவனொளிபாதமலை யாத்திரை காலப்பகுதியில் பொலித்தீன், பிளாஸ்டிக் மற்றும் போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவதற்கு நுவரெலியா மாவட்ட செயலகம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. யாத்திரைக்காக செல்பவர்களிடம் வசதிகளை கருதி விசேட போக்குவரத்து சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சிவனொளிபாதமலை பருவகால யாத்திரைக்காக செல்பவர்கள் மௌசாகலை நீர்த்தேக்கத்தில் நீராடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. யாத்ரீகர்களின் பாதுகாப்பு கருதி நல்லத்தண்ணி போலீசார் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.